வரும் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பெண்கள் மத்திய பிஜேபி அரசு தமிழகத்துக்கு ஏற்படுத்தும் துரோகங்கள் குறித்து திண்ணை பிரச்சாரம் மட்டுமல்லாமல் தனிநபர் பிரச்சாரத்திலும் ஈடுபட வேண்டும் என தூத்துக்குடியில் நடைபெற்ற திமுக மகளிர் அணி ஆலோசனைக் கூட்டத்தில் கனிமொழி கருணாநிதி எம்பி வேண்டுகோள் விடுத்தார். தூத்துக்குடி மாவட்ட திமுக மகளிர் அணி சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் ஆயிரக்கணக்கான மகளிர் கலந்து கொண்டனர். திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு வரும் பாராளுமன்ற தேர்தலில் மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பது குறித்து பேசினார். அப்போது அரசின் மகளிருக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்ட கனிமொழி, மீண்டும் மத்திய பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழக அரசு மகளிருக்காக வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்த நிதி நெருக்கடி உருவாக்கும் சூழலை ஏற்படுத்தி விடுவார்கள் என்பதால் திமுக மகளிர் அணி திண்ணை பிரச்சாரம் மட்டும் இல்லாமல் தனிநபர் பிரச்சாரத்திலும் ஈடுபட வேண்டும். தங்களது உறவினர்களுடன் பேசும்போது அரசியல் பேசுங்கள். இந்த நாட்டின் கைகளை உயர்த்துவது பெண்களாகிய உங்கள் கையில்தான் இருக்கிறது. எனவே அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும். அப்போதுதான் நமது வாழ்க்கை தரம் மற்றும் பிள்ளைகளின் எதிர்காலம் உயரும் என பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பேசினார்.
இப்பொழுது நம்முடைய அமைச்சர் கூட மகளிர் துறையுடைய அமைச்சர் இல்லை, மகளிருடைய உரிமை துறையுடைய அமைச்சர். அதனால அதே போல இந்த திட்டமும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, உங்களுக்கு உரிமையோடு நீங்கள் வாங்கக்கூடிய அந்த தொகையாக Tamilnadu ல இன்னைக்கு 1,15,00,000 பெண்கள் அந்த மகளிர் உரிமை தொகையை பெறக்கூடிய அளவிற்கு அது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல இந்த மாவட்டத்துல மழை வெள்ளம் மிக மோசமாக நம்ம எல்லாம் பாதிக்கப்பட்டோம். எல்லார் வீட்லயும் தண்ணி, விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள், மீனவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், வியாபாரிகள், சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாமே மோசமா பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். இது மாதிரி மழையை நம்ம இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வீட்டுக்கே திரும்பி போக முடியல என்று இங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரிகள் பதறக்கூடிய ஒரு நிலையிலே ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் இதுவரைக்கும் நமக்கு ஒரு ரூபா கொடுக்கல. இந்த வெள்ள நிவாரணத்திற்கு 2 அமைச்சர்கள் வந்து பார்த்துட்டு போனாங்க. அந்த குழு மானிட்டரிங் கமிட்டி 3 தடவை வந்துருச்சு தூத்துக்குடிக்கு. இதுவரைக்கும் ஒரு ரூபா கொடுக்கல. ஆனால் நீங்கள் பணம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் என்னுடைய மக்களை நான் காப்பேன், அவர்களுக்கு உதவிக்கரம் நான் நீட்டுவேன்.
என்று நாளை தூத்துக்குடிக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வீடு இழந்தவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் இது வரைக்கும் எந்த மாநில அரசாங்கமும் கொடுத்தது கிடையாது. இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்ம மாவட்டத்திற்கு வந்து இடி அந்த மழையால் பாதிக்கப்பட்ட வீடுகள் அதை மறுபடியும் கட்டுவதற்காக 4 லட்சம் ரூபாய், அதே போல மீனவர்களுக்கு, விவசாயிகளுக்கு என்று அத்தனை பேருக்கும் பயன்படக்கூடிய வகையிலே, உதவிக்கரம் நீட்டக்கூடிய வகையிலே, அவர்களை எல்லாம் காத்து நிற்கக்கூடிய வகையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்காக நாளை வந்து இந்த திட்டங்களை எல்லாம் நமக்காக செய்து தர இருக்கிறார்.